பழனி மலையை கூட ஏறிடலாம், ஆனால் idumban மலையை ஏறுறதுங்கிறது கொஞ்சம் சிரமம். ஏன்னா மலை கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றமாக இருக்கும், ஏறுறது கொஞ்சம் சிரமம். நீங்கள் ஏறி அப்படியே போகும்போது அந்த மேல் படி ஏறும்போது சுவாமியோட சிரசு தெரியும். கஷ்டப்பட்டு நடந்து வந்திருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த சுவாமியோட சிரசு அந்த முகத்தை பார்க்கும்போது இந்த பாத வலியே உங்களுக்கு தெரியாது. நான் அதை நிறைய வாட்டி நிறைய பேர் உணர்ந்திருக்காங்க, என்கிட்டையும் சொல்லியிருக்காங்க, நானும் அதை உணர்ந்திருக்கேன். சுவாமி பிரம்மாண்டமாக இருப்பார். ஆனால் அங்கே அவங்களுக்கு வந்து சுருட்டு கல் மாதிரிப்பட்ட அசைவ இதெல்லாம் கொடுப்பாங்க. நம்ம கோவிலில் நாம் அப்படி கொடுக்கல. அவருக்கு வந்து சுத்த பூஜை, சுத்தமான சுத்த பூஜை மட்டும்தான் நாம் அங்கே கொடுக்குறோம். காவடி கட்டு டைமில் சுவாமி வந்து அப்படி நிற்பாப்புல, நான் நிற்கிறேங்கிற மாதிரி, இது என்னோட கோட்டைங்கிற மாதிரி சுவாமி வந்து நிற்பாப்புல. அவ்வளவு நல்லாயிருக்கும். முடிஞ்சால் அந்த காணொளி பார்க்குறவங்க கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலேருந்து சொத்தவிளை பீச் ஓரளவு நிறைய நிறைய பேருக்கு தெரியும். போகிற வழியில் தெங்கமுதூருக்கு அடுத்தது புதுக்குடியிருப்புன்னு ஒரு சின்ன கிராமத்தில், ஒரு குக்கிராமத்தில் தான் எங்கள் சுவாமி எழுந்தருளியிருக்காரு. உங்களுக்கு நீங்கள் தூரத்துலேருந்து வர முடியாதவங்க எந்த murugan ஆலயமாக இருந்தாலும் சரி, மனசார நினைங்க, சுவாமியை கண்டிப்பாக அனுகிரகம் பண்ணுவார்.